இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலமான RAHUL TIKY அவர்களுடைய இழப்பு வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ ஒரு நீங்காத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில RAHUL TIKY அவர்களுடைய இரண்டாவது மனைவி வந்துட்டு ராகுல் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணமாயிருக்கிற விஷயத்துல இருந்து கடுமையான குடிப்பழக்கத்துல இருந்த விஷயங்கள் பத்தியும் இதுவரைக்கும் ராகுல் அவர்கள் பத்தி யாருக்குமே தெரியாத பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை இரண்டாவது மனைவி தேவிகா ஸ்ரீ அவங்க செய்தியாளர்களை சந்திச்சு வெளியிட்டிருக்காங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, RAHUL TIKY அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணமாகி வெறும் ஆறே மாதத்துல அது விவாகரத்துல முடிஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ராகுல் அவர்கள் கூட தனக்கு இன்ஸ்டாகிராம்ல பழக்கம் ஏற்பட்டு நண்பர்களா இருந்து வந்தது மட்டும் இல்லாம அதன் பிறகு ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லியிருக்காங்க. திருமணமாகி ஒரு வருஷம் வந்துட்டு மாமியார் வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா இருந்ததாகவும் ஒரு கட்டத்துல ராகுல் அவர்களுக்கு திடீர்னு குடிப்பழக்கம் ஏற்பட்டு தொடர்ந்து குடிச்சது மட்டும் இல்லாம அதிகப்படியான குடிப்பழக்கமும் இருந்ததா சொல்லப்படுது. திருமணத்துக்கு முன்னாடியே இந்த குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது தனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவருக்கு இந்த குடிப்பழக்கம் வந்ததுக்கு காரணம் வந்துட்டு அவங்க அம்மா தான் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி ராகுல் அவர்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது அலுப்பா இருக்கு அப்படிங்கிறதுக்காக குடிப்பழக்கத்தை கையில எடுத்திருந்திருக்காரு. இதை அவங்க அம்மா கண்டிக்காம தொடர்ந்து அனுமதி கொடுத்ததுனால அவருக்கு தைரியமா இந்த குடிப்பழக்கம் அதிகமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்துல ராகுல் அவர்கள் வீட்டுல இருந்தே குடிச்சதுனால ராகுல் மற்றும் மாமியார் மருமகளுக்குள்ள அடிக்கடி சண்டையும் வர தொடங்கியிருக்கு. ஒரு கட்டத்துல இந்த சண்டை பெருசாகி ராகுல் அவர்களும் அவருடைய மனைவி தேவிகா அவங்களும் தனி குடுத்தனம் வந்து தனியா இருந்து வந்திருக்காங்க. தனியா இருந்துட்டு வந்த நிலையில தான் இப்போ அவருக்கு இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிற விஷயங்கள் வந்துட்டு தன்னால தாங்கிக்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் ராகுல் அவர்களுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சதுனால ராகுல் அவருடைய அப்பாவும் மனைவியும் எல்லா இறுதி சடங்குகளும் செஞ்சு உடம்பை எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க. இதுலயும் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ராகுல் அவருடைய அம்மா வந்துட்டு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னும் அவருடைய அப்பாவும் மனைவியும் ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கறதுனாலையும் இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால இவங்களுடைய மாமியார் வந்துட்டு ராகுல் மனைவிய ராகுல பார்க்க விடாமையும் அவங்கள தொட விடாமையும் அழுக கூட விடாம அவங்கள ஓரம் கட்டி வச்சிருக்காங்க. மேலும் இவங்களுடைய பேச்சை மறுத்து ராகுல் அவங்க அம்மா வந்துட்டு இஸ்லாமிய மதப்படி அடக்கம் செய்ய வச்சதா சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க தன்னுடைய கணவர் இழந்த துக்கத்துல இருந்துட்டு இருந்த நிலையில ராகுல் அவங்க அம்மா போன் அடிச்சு ராகுல் அவர்களுடைய எல்லா பொருட்களையும் அவருக்கு சொந்தமான எல்லா விஷயங்களையும் உடனடியா திருப்பி கேட்டிருக்காங்க. இதை பத்தி ராகுல் மனைவி அவங்க ராகுல் அவர்கள் இறந்த உடனே அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தன்னை ஒதுக்கியது மட்டும் இல்லாம மனசாட்சியே இல்லாம என்னோட கணவருடைய எல்லா பொருள்களையும் கேட்கிறாங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. என் கணவர் இறந்த நிலையில எனக்கு யாருமே ஆறுதல் சொல்லல அப்படின்னா கூட பரவாயில்ல, அவங்க இப்படி கேட்கிற விஷயங்கள் வந்துட்டு தன்னுடைய மனசை ரொம்பவே பாதிச்சிருக்கிறதாகவும் என்னுடைய கணவர் இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு மனம் வெதும்பி கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க.
மேலும் தன்னுடைய கணவர் இழந்ததுனால இனி யார் எனக்கு துணையா இருப்பா அப்படின்னு எனக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு ராகுல் மனைவி அவங்க கேள்வி எழுப்பி செய்தியாளர்களை சந்திச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல பூதாகரமா வெடிச்சிருக்கு. ராகுல் அவர்கள் பத்தி நல்ல விஷயங்கள் மட்டுமே வந்துட்டு இருந்த நிலையில இப்போ மனைவி அவங்க குடிப்பாரு அப்படின்னு சொன்னதுல இருந்து ராகுல் அவர்கள் குடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்துட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.